அனைவருக்கும் வணக்கம். நம்ம எடுத்த ஒரு சின்ன முயற்சி நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்துருச்சுன்னு தான் சொல்லணும். அந்த ரோடு, இந்த அண்ணா நகர் சுகுணா ஸ்டோர் சந்திப்பு ரோடு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. குண்டும் குழியுமாக இருந்த ரோடெல்லாம் சரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ பாருங்க, வாகனங்கள் போகிறதுக்கும், பெரியவங்க போகிறதுக்கும், குழந்தைகள் போகிறதுக்கும், பெண்கள் போகிறதுக்கும், ஒரு அவசர ஆம்புலன்ஸ் போகிறதுக்கும் ரொம்ப உதவி செஞ்சு கொடுத்த, இந்த சாலையை சீரமைத்த, அந்த சாலை சாலையை சீரமைக்க உதவுன அந்த ரோடு ரோடுவேஸுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாதிரி இருக்கிற இன்னும் நிறைய சாலைகள் இந்த மாதிரி குண்டும் குழியாக இருக்குது. அதையும் படிப்படியாக சரி பண் பண்ணி கொடுக்குமாறு ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களோட என்னோட இந்த சின்ன முயற்சிக்கு கை கொடுத்த கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி. அவசர அவசரத்துக்கு போகிற எல்லா மக்களும் கண்டிப்பாக இந்த செயலை பாராட்டுவாங்க. பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் எல்லாரும் இந்த செயல் செஞ்ச இந்த கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லுவாங்க. நன்றி.